Hello friends, welcome to Chakra Indian Foods. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு கட்லெட் ரெசிபி பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பாரம்பரிய அரிசியான சாமையை யூஸ் பண்ணியும் அதோட வந்து கொண்டக்கடலை இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு கலவைகளை வச்சு குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப டெம்ப் பண்ற மாதிரியான ஒரு மிக்ஸ்டு வெஜிடபிள் கட்லெட் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோங்க. வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிற செய்முறை விளக்கத்தை பார்க்கலாம்.
இப்போ இந்த கட்லெட் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு கப் அளவுக்கு சாமை அரிசியை ஊற வச்சு நம்ம வந்து சாதம் எப்படி நம்ம வந்து செஞ்சு எடுத்துப்போமோ அதே மாதிரி 1க்கு 2ங்கிற அளவில் நான் வந்து தண்ணி வச்சு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேங்க. அதாவது வந்து ஒரு திக்கான ரைஸ் பதத்துக்கு வேக வச்சு நான் எடுத்துக்க போகிறேன். அந்த சாமையை தான் வந்து இப்போ நம்ம வந்து வெந்துட்டுருக்கிறத பார்த்துட்ருக்கோம். இது வந்து வெந்ததுக்கப்புறம் அதோட சூடாகிற வரைக்கும் நம்ம ஒரு பக்கம் தனியாக வச்சிடலாங்க. அடுத்து வந்து கொண்டக்கடலை ஒரு கப் சாமைக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்து நான் வந்து ஊற வச்சாச்சு. ராத்திரியே ஊற வச்சுட்டு இப்போ நான் அதை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்து அதை ஒரு கொரகொரப்பான பேஸ்ட் பதத்துக்கு நான் அரைச்சி எடுத்துக்கிறேங்க. அதை வந்து இந்த பதத்துக்கு நம்ம வந்து ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்தோம்னா நமக்கு வந்து நல்ல ஒரு கொரகொரப்பான ஒரு பேஸ்ட் பதத்துக்கு தயாராகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஸ்பிளேல நீங்கள் பார்க்குறது வடித்து அந்த வந்து சாமை அரிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை பொடி, மக்காச்சோள முத்துக்கள். அதாவது வந்து கார்ன்ஸ்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா, அதனால் நான் வந்து கார்ன்ஸும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களோட விருப்பம் தான். நீங்கள் விருப்பப்பட்ட காய்கறிகளும் உங்கள் குழந்தைக்கு என்ன பிடிக்குதோ அது கூட சேர்க்கலாம். இதில் மெயினாக வந்து நான் ஹெல்த்துக்காக ஃபோக்கஸ் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா வந்து சாமை அரிசியும் கொண்டக்கடலையும். கொண்டக்கடலையில் அதிக புரதச்சத்து இருக்குது. இதில் வந்து சாமை அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணற்ற விட்டமின்ஸ் எல்லாம் நமக்கு இருக்குது. அதை வந்து நம்ம பாரம்பரிய அரிசியை வந்து இந்த மாதிரி வித்தியாசமாக குழந்தைங்களுக்கு பழக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன முயற்சி. நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட வெஜிடபிள்ஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் இதில் வந்து என்னெல்லாம் வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன்னா கேரட் துருவல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேரட் துருவல் வந்து ஒரு 2 கேரட் துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி துருவல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இலை, கொத்தமல்லி இலை கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு வேக வச்சு நம்ம உருளைக்கிழங்கு புட்டு செய்கிறதுக்கு நம்ம எப்படி உதிர்த்துப்போமோ அதே மாதிரி நான் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு உதிர்த்து வச்சுருக்கேன். இதான் இன்றைக்கி இதில் நான் சேர்த்துக்கக்கூடிய வெஜிடபிள் வகைகள். பொடி வகைகள் பார்த்திங்க அப்படின்னா வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். இது வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக நான் வந்து இது பச்சை மிளகாவும் காரத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கிறதுனால மிளகாய் தூள் காரம் அளவுகள் வந்து உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவாங்களோ குழந்தைங்க அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அளவுகளை கூட்டவோ குறைக்கவோ செய்யலாங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்த சாமை அரிசி அதை இந்த மாதிரி உதிர்த்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு பார்க்கும்போது குழைய இருக்கிற மாதிரி இருந்தது. அதோட டெம்பரேச்சர் குறைஞ்சதும் பார்த்திங்கன்னா இப்படி கையில் நம்ம வந்து உதிர்த்து போடுற அளவுக்கு வந்து நம்ம அதோட பதம் வந்துருச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் இந்த மாதிரி கொரகொரப்பான பதத்துக்கு அரைச்ச கொண்டைக்கடலை பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா இஞ்சி துருவல்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், கேரட், ஒவ்வொரு பொருட்களாக நம்ம டிஸ்பிளேயில் பார்த்தது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நம்ம சேர்த்து நம்ம வந்து நல்லா வந்து ஒரு கட்லெட் பதத்துக்கு இஞ்சி துருவல் போட்டாச்சு, கேரட் போட்டாச்சு. அடுத்து வந்து இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்க உங்கள் குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் வந்து கொடை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நறுக்கின வெங்காயம் போட்டுக்கிறேன். அடுத்தது வந்து சோள முத்துக்கள், அடுத்து வந்து மசாலா தூள் வகைகள், மசாலா பொடி வகைகள் கூட இதில் உங்கள் வீட்டில் வந்து இப்போ குட்டி பசங்க எதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்களோ அதை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஃப்ளேவருக்காக நம்ம போடுறது தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தூள் உப்பு. அதுக்கப்புறம் இதில் வந்து அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அது வந்து இன்னும் வந்து நமக்கு ஒரு அடிஷ்னல் வந்து நமக்கு ஒரு மசாலா டேஸ்ட் அந்த ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இருக்கிற குளிர்காலத்துக்கு கண்டிப்பாக இந்த ஒரு கட்லெட் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நியூட்ரிஷியஸ் ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். நம்ம வெளியில் போகிறோம், எவ்வளவோ வந்து நம்ம காசு செலவு பண்ணி நம்ம வந்து கட்லெட் அதை இதுன்னு நம்ம வாங்கி கொடுக்குறோம். அது எல்லாமே பீஸா, பர்கர் அந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுக்குற எதுலேயுமே வந்து நமக்கு வந்து கொழுப்பு சத்து கிடைக்குமே தவிர உடலுக்கு தேவையான முக்கியமான அத்தியாவசியமான சத்துக்கள் கிடைக்காதுங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன முயற்சி நம்ம வீட்டிலையே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணும்போது ஆரோக்கியத்தை நமக்கு கொடுத்தோம் குழந்தைங்களுக்கு திருப்தி கிடைக்கும். இப்போ நல்லா வந்து அதை ஒரு கட்லெட் பதத்துக்கு எல்லா சேர்த்த கலவைகளெல்லாம் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து கட்லெட் பதத்துக்கு வந்து நம்ம அதை தட்ட வேண்டியது தான், வடை போல் தட்ட வேண்டியது தான். இப்போ வந்து நான் ஒரு தவா வச்சுருக்கேன். அந்த தவாவில் கட்லெட்டை வந்து நான் வந்து உருட்டி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி வடை மாதிரி தட்டிட்டு நல்ல ஒரு திக்கான பதத்துக்கு தட்டிட்டு அதை வந்து நம்ம வந்து அதோடு வந்து மேலே வந்து டாப்பிங்க்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஸ்க்கு ப்ரெட் க்ரம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ரஸ்க்கு தூளையும் வந்து நம்ம வந்து ஒட்டி நம்ம அதாவது ரெண்டு பக்கமும் அந்த கட்லெட்டில் படுற மாதிரி நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம அடுத்து வந்து ஷாலோ ஃப்ரை தான் நம்ம பண்ண போகிறோம். தவாவில் கொஞ்சமாக ஆயில் போட்டு நம்ம வந்து ரெண்டு பக்கமும் செவந்து வர மாதிரி மீடியம் ஃப்ளேமில் மெதுவாக நம்ம திருப்பி எடுக்க போகிறோம். ஒரு 5 to 10 minutes வந்து நம்ம ஆல்ரெடி இதில் எல்லாமே வந்து வெந்தது தான். நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ப்ளஸ் உள்ளே இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வெந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 10 மினிட்ஸ் நம்ம ஆயில் சேர்த்து டீப் ஃப்ரை பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்னும் போது ஆயிலோட அளவை குறைச்சி பண்ணுறது தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக ப்ரௌன் கலர் வர மாதிரி ஒவ்வொரு பக்கமும் நம்ம திருப்பி வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சுவையான சாமை அரிசி கொண்டக்கடலை மிக்ஸ்டு வெஜிடபிள் கட்லெட் நமக்கு தயாராகிடும். இதோட வந்து நீங்கள் க்ரீன் சட்னி இல்லைனா வந்து நம்ம வந்து டொமேட்டோ சட்னி, நீங்கள் எந்த சட்னி வந்து இந்த மாதிரி ஐட்டம்க்கு விரும்பி சாப்பிடுவீங்களோ டொமேட்டோ கெச்சப் கூட கொடுக்கலாம். நான் வந்து என் குழந்தைங்களுக்கு வந்து மின்ட்டு க்ரீன் சட்னி தான் நான் செஞ்சு கொடுத்தேன். இதோட க்ரீன், அதாவது எல்லாமே பச்சையாக போட்டு அரைக்கிறது. அது எப்படி மின்ட்டு க்ரீன் சட்னி செய்கிறதுங்கிறது நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். முதல் தடவை CHAKRA INDIAN FOOD பார்க்குறவங்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video friends. Thank you so much.